அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு விதியின் சதி. கதையாசிரியர் கீத்தா பரமானந்தம். கதைப்பதிவு நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்பா, என்ன வியர்வை! குளித்து உடை மாற்றுவதற்குள் இப்படி வியர்த்து கொட்டுகிறதே. இதே வீட்டில் தானே பிறந்து வளர்ந்தோம். அப்போதெல்லாம் இப்படி வியர்ப்பதில்லையே. மனிதர்களைப் போலவே காலநிலையும் மாறிவிட்டது என மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். முன்னர் ஒரு வீடு இருந்த வளவிற்குள் மரங்களை தரித்து இரண்டு மூன்று வீடுகள் எழுப்பியிருப்பதும் சுற்றிவர மாடி வீடுகள் அமைந்திருப்பதும் காற்றோட்டமற்றி இப்படி புழுங்குவதற்கு முக்கியமான காரணம் என எண்ணியபடி உடையை மாற்றி வெளியே வந்தான் மதன். தங்கை காலை சாப்பாட்டுடன் காத்திருந்தாள். இன்று எத்தனை பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என எண்ணும் போதே சலிப்பாயிருந்தது மதனுக்கு. தலையை சிலுப்பி உணர்வுகளுக்கு தடை போட்டு மேசை முன் அமர்ந்தான். தங்கை உணவை பரிமாறினாள். ரசித்து உண்ணும் மனநிலை இருவருக்குமே இருக்கவில்லை. தங்கை அவன் முகத்தையே ஆவலோடு பார்த்தபடி காத்திருந்தாள். எதுவும் பேசாமலே உண்டு முடித்து வெளியேறினான் மதன். அவனுக்கே அடுத்து என்ன நடக்கப் போகிறதென்று தெரியாத போது யாருக்கு எதை கூறுவது? விரைந்து நடந்து வாகனத்தில் ஏறினான். மதன் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின் தாய்நாட்டிற்கு வந்திருக்கின்றான். குடும்பத்தின் மூத்த மகனானதால் கடமைகளுக்காகவும் இருக்கும் ஒரே ஆண் வாரிசை யுத்தத்தில் இருந்து காப்பாற்றிவிட வேண்டும் என்ற பெற்றோரின் பெரும் முயற்சியினாலும் பத்தொன்பது வயதிலே அந்நிய நாட்டில் அடைக்கலமானான் மதன். நாட்டு நிலைமை கொஞ்சம் சீரடைந்த போது ஒரு முறை வந்துவிட்டு போயென பெற்றோர் பலமுறை கெஞ்சிய போதும் சகோதரிகளை கரை சேர்க்கும் பொறுப்பின் கடன் சுமையால் வர முடியாது தவித்தான். ஒருமுறை வந்து தான் சுற்றித் திரிந்த இடங்களை, படித்த பாடசாலை, நண்பர்கள், உறவுகள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவனுக்குள் இருந்தபோதும் அதை விடவும் மேலான சுமை வரவிடாமல் தடுத்து விட்டது. அதனால் அவன் இழந்தவைகள் ஏராளம். இறுதியாக தந்தையின் முகத்தை கூட அவனால் தரிசிக்க முடியவில்லை. ஒரு கூட்டு பறவைகளாயிருந்த குடும்பத்தினர் இப்போது பிரிந்து சொத்து சுகம் என சுயநல போர்வைக்குள் வாழ்கிறார்கள். எப்படி இப்படியானது? ஒருவர் மேல் ஒருவர் வீராயிருந்தார்கள். அடுத்தவர்கள் யாரும் யாரையும் குறை கூற முடியாது. உடுப்புகளை தோய்த்து அயன் செய்து அழகாய் அனுப்ப ஒரு அக்கா விதவிதமா சிற்றுண்டிகளை செய்து தர, இன்னுமொரு அக்கா வீட்டை அலங்கரிப்பதென தோட்டத்தை அழகுபடுத்துவதென அம்மாவும் அப்பாவும் மிக நிம்மதியாக இருந்தார்கள். அவ்வளவு ஒற்றுமையான சகோதரர்கள் அயலவர்களும் எல்லாவற்றிற்கும் இவர்களையே உதாரணம் கூறும்படி நடந்து கொண்டார்கள். இன்று தன் வீடு குடும்பம் என குறுகிய வட்டத்துக்குள் எப்படி ஒதுங்கினார்கள் நினைக்கவே மதனுக்கு வேதனையாக இருந்தது. அம்மாவுடன் இருக்கும் தங்கை உமாவே, அண்ணா கெதியாக ஒரு முறை வாருங்கள், அம்மாவின் உடல்நிலை சரியில்லை, அடிக்கடி காய்ச்சல் வருகிறது, மிக பலவீனமாக இருக்கிறாள், நன்றாக மெலிந்து விட்டா என அடிக்கடி கூறியதாலும் அம்மாவும் மதன் நீ அப்பாவை பார்க்காமல் அனுப்பியது போலவே என்னையும் பார்க்காமல் வழி அனுப்ப போகிறாயா? மதனின் திருமணம் ஊரிலே நடக்க வேண்டும் என்பது அம்மாவின் தீராத ஆசை என்பதாலும் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வைத்து நாட்டுக்கு வந்திருக்கின்றான் மதன்.
மதனை கண்ட அம்மா குழந்தையாக தேம்பினாள், மகிழ்ந்தாள். அவனுக்கு தன்னால் எதுவும் செய்து தர முடியவில்லை என அரற்றினாள். இப்படி ஒரு வாரம் முடிந்தது. அம்மாவை இதய சத்திர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்க எண்ணினான் மதன். சகோதரிகள் தனியார் மருத்துவமனையே சிறந்தது, அங்கு அனுமதிப்போம் என்ற போதும் பொது மருத்துவமனையை அனுமதிக்க விரும்பினான் மதன். காரணம், தனியார் மருத்துவமனைகள் முடியாது என்ற நிலையில் பொது மருத்துவமனைக்கே அனுப்புவார்கள். அத்தோடு அங்கே எந்த நேரமும் மருத்துவர்கள் உதவி கிடைக்கும் என்பது அவனது நம்பிக்கையாக இருந்தது. அதன்படி முதற்கட்ட பரிசோதனையாக அம்மா அனுமதிக்கப்பட்டிருந்தார். எல்லோரும் வெளியே காத்திருந்தார்கள். பரிசோதனை முடித்த டாக்டர் மதனை அழைத்து தன் அறைக்கு வரும்படி கூறினார். அம்மாவின் உடல்நிலை பற்றி என்ன கூறப்போகிறார்களோ என பயந்தபடியே உள்ளே நுழைந்தான் மதன். நாம் நினைத்தபடியும் விரும்பியபடியும் எல்லாம் நடந்தால் துன்பம் என்ற வார்த்தையே தோன்றியிருக்காதே. எங்கள் கைகளை கட்டிவிட்டு விதி தன் எண்ணம்படி அழைத்து செல்வதே நியதியாயிருக்கிறது. அறைக்குள் நுழைந்த மதனுக்கு டாக்டர் கூறிய செய்தியை உள்வாங்கவே முடியவில்லை. கடவுளே, இதென்ன கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதையாக இருக்கிறதே. தலை சுற்றி மயக்கம் வருவது போல் உணர்ந்தான் மதன். கதிரை இறுக பற்றி தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அவன் நிலையை உணர்ந்த டாக்டர் அவன் தோள்களை ஆதரவாக பற்றி அணைத்தார். தம்பி, நீங்கள் வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கிறீர்கள். நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள். உங்க அம்மாவுக்கு வயது இப்பொழுது எழுபது. அவரின் இதயம் மிக பலவீனமாக இருக்கிறது. அவரின் இப்போதைய இந்த நிலைமைக்கு அவர் காரணமில்லை. பழி ஓரிடமும் பாவம் ஓரிடமும் ஆகிவிட்டது. அவரின் வாழ்நாட்கள் இன்னும் கொஞ்ச காலமே. முடிந்தவரை அவரை மகிழ்வாக வைத்திருங்கள் என கூறிவிட்டு அவர் வெளியேறினார். மதனால் எழுந்து நடக்க முடியவில்லை. பிரயத்தனப்பட்டு வெளியே வந்தவன் அவனை கண்ட சகோதரிகள் திகைத்து போனார்கள். ஏன் இப்படி வேர்த்து விறுவிறுத்து வருகிறான்? பத்து வயது குடியது போல் வருகிறானே என அருகில் ஓடி வந்து டாக்டர் என்ன கூறினார், ஏன் இப்படி வேர்க்கிறது என பரித்தவித்தார்கள். மதனுக்கும் எப்படி கூறி புரிய வைப்பதென்ற தவிப்பு. சகோதரிகளுக்கும் அம்மாவின் உடல்நிலை மோசமாகிவிட்டதென டாக்டர் கூறியிருக்கிறார் என எண்ணி அழுதவாறு மதனை தேற்றினார்கள். அழாதே, அம்மாவுக்கு வயது போய்விட்டது. நெடுநாட்களாக நோயில் அவதிப்பட்டும் நீ வரும் வரை சத்திர சிகிச்சைக்கும் சம்மதிக்கவில்லையே. ஏதோ எப்பவாவது சம்மதித்தாரே. கடவுள் இருக்கிறான், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே என தேற்றினார்கள். ஒருவாறு அமைதியடைந்த மதன் அம்மாவின் இரத்த பரிசோதனையில் அம்மாவுக்கு எய்ட்ஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக டாக்டர் கூறியதை இவர்களிடம் தெரிவித்திருந்தால் செய்தியை தாங்கும் மனநிலை இவர்களுக்கு இருக்குமா? அதிர்ந்து போவார்களே, அவமானத்தில் துடிப்பார்களே. அப்பாவில் இருக்கும் மதிப்பும் அம்மாவில் இருக்கும் பாசமும் அழிந்துவிடும். வேண்டாம், எதுவும் அவர்களுக்கு தெரிய வேண்டாம். அம்மாவை தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்திருப்பதால் யாரும் அதிகம் பார்க்க முடியாது.
இருக்கும் வரை அம்மா அதே மதிப்புடனும் பாசத்துடனும் இருந்து விடை பெறட்டும். அவரும் மோசமானவர் அல்ல. குடும்ப பிள்ளைகள் என தனது கடமையை செய்தார். எல்லோரும் மனிதர்கள் தானே. உத்தியோக நாட்களில் ஊர் விட்டு ஊர் வாழ்ந்த போதே இந்த விபரீதம் ஏற்பட்டிருக்கிறது. அதனாலேயே அவர் இறுதி காலத்தில் வீட்டோடு வரும்படி கேட்டும் வராது வேலை என வேறு இடத்திலே உயிரை விட்டிருக்கிறார் என எண்ணிய மதன் நிலைமையை சமாளித்தான். அம்மாவுக்கு சத்திர சிகிச்சை செய்யும் அளவுக்கு உடல்நிலை இல்லையாம். அதனால் அவர் இருக்கும் வரை அவரை இப்படியே வைத்திருக்கும்படி கூறுகிறார்கள். அதை என்னால் தாங்க முடியவில்லை என சமாளித்து அனுப்பி வைத்தான் மதன். இப்போது இரண்டு நாட்கள் கழித்து விட்டன. நிலைமை என்னை மீறியதாக இருக்கிறதே. இப்படி மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் வேதனை எத்தனை நாட்கள் பைத்தியம் பிடித்தது போல் அலைவதென சிந்தனையின் ஊடே வைத்தியசாலையை வந்தடைந்த மதன் வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே சென்று அம்மா இருக்கும் அறைக்குள் நுழைந்தான். இத்தனை காலமும் தன்னையும் தன் நலனையும் சிந்திக்காமல் குடும்பத்தினர் விருப்பு வெறுப்புகளுக்காக உழைத்தவள் தன் பொறுப்புகளை மதனிடம் கையளித்த நிம்மதியில் மாசற்ற மலராக கண்ணை மூடி தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் தூக்கத்தை கலைக்காது வெளியே வந்த மதன், அம்மா பரிசுத்தமானவள், அவளுக்கு இழுக்கு வராமல் விரைவில் கடவுள் எடுத்துக் கொள்ளட்டும், அம்மாவை இருக்கும் வரை மாசுபடாமல் இறுதி வரை காப்பேன் என எண்ணியபடி அம்மா கண் விழிக்க காத்திருக்கின்றான்.